ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 58 லேக்ஸ், 2 பெட்ரூமு. கோவூரில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 65 லேக்ஸுக்கு மேலே தான் வீடு இருக்குது. ஆனால் இந்த வீடு வெறும் 58 லேக்ஸ் தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறதுல டேரக்டாக ப்ராப்பர்ட்டி தாங்க, ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் வாங்குறது இல்லை. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து வாங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் போட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரோடுலாம் போட்டுருவாங்க. போட்ட ஒரு லொக்கேஷன் தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் படிக்கட்டு கீழே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருவாங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு உங்களுக்கு வெஸ்ட் பார்த்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டோ டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 12ன்ற மாதிரி இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. பிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காம்பாக்டான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 8க்கு 8ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. அதில் ஒரு செட் பேக்கும் வந்து அழகாவே கொடுத்துருக்கோம். வாங்க போயிட்டு நம்ம கிச்சன் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்ட் ஒர்க்லாம் உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ஷெல்ஃபு, உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு, மேலே லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. காமன் ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாசெட்டில் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.